வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்று நாங்கள் இந்த காணொலி வாயிலாக என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால், ஏசி வந்து எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு ஆன் பண்ணி வச்சிருக்கணும், ஏசி நாங்கள் தொடர்ந்து போட்டால் என்ன பிரச்சனை வந்து சந்திக்க வேண்டி வரும், எங்களுக்கு வர பிரச்சனையை விட ஏசிக்கு வந்து என்ன பிரச்சனை வரும் என்ற விஷயத்தை வந்து நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து எங்களுக்கு தெரியாது ஏசி வந்து இவ்வளவு நேரம் ஒன்றில் வச்சிருக்கணும்ன்ற விஷயம் தெரியாது. இருபத்தி நாலு மணித்தியாலமும் சில பேர் ஒன்றில் வச்சிருப்பாங்க. இதனால் வந்து என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னால், முதலாவது பிரச்சனை வந்து ஏசியில் இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் வந்து அதிகமாக வந்து வெப்பமடையுது. வெப்பமடைஞ்சால் அது சேதமடைந்து தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகுது. எனவே கம்ப்ரஸர் வந்து தீப்பிடிக்காமல் இருக்கணும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு நாளைக்கு அதிகமான முறையில் வந்து அதிகமான நேரம் ஏசி வந்து ஆன் பண்ணக்கூடாது. அது மிக முக்கியம். அப்படி நீங்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து கோடை காலம் வெக்க காலம் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, நாங்கள் தொடர்ந்து தான் போட வேணும்னு சொல்லி சொன்னால், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், குறைஞ்சது ஒரு மணித்தியாலத்துக்கு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் வந்து ஏசியை வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்படி மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் ஐந்து முதல் ஏழு நிமிடம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட கம்ப்ரஸர் வந்து பாதுகாக்கப்படும். அதிகமான வெப்பம் வந்து அதில் இருக்காது, அது சேதமடைய வாய்ப்புகள் குறைவு. அப்படி இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களோட கம்ப்ரஸர் வந்து வெப்பமடைந்து அது சேதமடைந்து தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படும் என்று சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே கவனமாக இதில் இருக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், கம்ப்ரஸர் வந்து காற்றோட்டம் உள்ள இடத்துல வந்து கண்டிப்பாக இருக்கணும். காற்றோட்டம் இருந்தால் தான் அது வந்து வெப்பமாதலை வந்து தடுக்க முடியும் ஓரளவேனும். எனவே அதில் மிக கவனமாக வந்து நாங்கள் இருக்க வேணும். இதெல்லாம் போக மின்சாரத்தை வந்து சிக்கனமாக பயன்படுத்த வேணும். ஏசின்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் நிறைய மின்சார செலவாகும். அப்படி இருந்தும் ஓரளவு மின்சாரத்தை கட்டுப்படுத்த வேணும்னு சொன்னால் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், நீங்கள் வந்து ஏசியை வந்து தொடர்ந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி மாறி மாறி அப்படி செய்யாமல் டைமர் சிஸ்டம் மூலமாக வந்து நீங்கள் ஏசியை பயன்படுத்தலாம். ஏசியில் வந்து டைமர் வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொன்னால் இந்த மின்சார பிரச்சனையை வந்து ஓரளவு கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். குறைந்த மின்சாரத்தில் ஏசியை வந்து பயன்படுத்தலாம். இன்றைய காலத்தில் வந்து இந்த கோடை காலத்தில் ஏசி இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அலுவலகங்களானாலும் சரி அல்லது வீடுகளானாலும் சரி ஏசி இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. பகலாகவும் சரி இரவும் சரி தூங்க கூட நாங்கள் ஏசியை போட்டுட்டு தான் தூங்குறோம். எனவே எங்களுக்கு வந்து குளிர்ச்சியை பெற்றுக்கொள்வதற்காக ஏசியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து ஏசியை பயன்படுத்துறதால ஏசிக்கு என்ன பிரச்சனை வருது என்பதுதான் மிக முக்கியமாக நாங்கள் யோசிக்க வேணும். மனுஷர்களுக்கு வர பிரச்சனை சம்பந்தமாக அடுத்த காணொலியில் வந்து கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். இப்போ ஏசிக்கு என்ன பிரச்சனை வருது என்பதுதான் மிக முக்கியம். அதில் வந்து கம்ப்ரஸர் அதிக கவனத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேணும். கம்ப்ரஸர் பழசாக இருந்தாலும் அது வெப்பம் அதில் வந்து அதிகமாக எடுத்துக்கொண்டு அல்லது நிறைய வெப்பம் அடைஞ்சு வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள், எரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எனவே மிக முக்கியமாக அடிக்கடி உங்களுடைய ஏசி கம்ப்ரஸர் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து செக் பண்ணி கொள்ளணும். அதை மாற்ற வேண்டிய சந்தர்ப்பத்தில் மாற்றியே ஆகணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து ஏசியை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்று வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து சொல்கிறாங்க. எனவே மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அலுவலகமானாலும் சரி வீடுகளானாலும் சரி ஏசி வந்து அதிக நேரம் நீங்கள் நீண்ட நேரம் பாவிச்சிங்கன்னு சொன்னால் மணித்தியாலத்திற்கு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் ஆஃப் பண்ணி வைக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் கம்ப்ரஸர் கண்டிப்பாக வந்து சேதமடைந்து வெப்பமடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது உங்களுக்கு அதிகப்படியான செலவுகளையும் தோற்றுவிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு வந்து பகிர்ந்திருக்கிறோம். இந்த விஷயம் உங்களுக்கு பிரியோசனமானதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது காணொலியோடு உங்களை சந்திக்கலாம் பிரியோசனமான விஷயங்களோடு. அதுவரையில் வணக்கம் உறவுகளே.